ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஊஞ்சலாடும் உரிமைகள் அத்தியாயம் நாற்பத்தி ஒன்று. விடிய விடிய தங்கையை தேடி களைத்து வீடு திரும்பிய கதிரவன் அப்பா நேற்று இருந்த சோஃபாவில் படுத்து இருப்பதை பார்த்தவன் அப்பா அப்பா என்று கூப்பிட அதி அதிகாலைதான் கண்ணயர்ந்த சீராளன் நன்றாக தூங்கினார். பாவம், இரவு தூங்கியிருக்க மாட்டார், விழித்திருப்பார் என்றபடி தன் அறைக்கு சென்றவன் ஹைதராபாத்தில் கயல் இல்லை. காவல் அதிகாரிகள் தேடியும் விட்டார்கள். அவர்களை போய் பார்க்கணும். இப்போ மணி எட்டா எட்டு நேரமாச்சு என்றபடி குளித்து உடைமாற்றி கீழே வந்தான். சீராளன் அப்போதுதான் எழுந்து அமர்ந்தார். மகனை ஆர்வமாக பார்க்க, எங்கே தேடியும் கிடைக்கலப்பா. காவல் உயரதிகாரியை ஆஃபீஸிற்கு போய் பார்க்கணும், வேற ஏதாவது பண்ண முடியுமான்னு கேட்கணும் என்றான். சரிப்பா என்றவர் அமைதியாக எழுந்து தன் அறைக்கு சென்றார். கதிரவன் நேற்று இரவும் சாப்பிடலை. தங்கையை தேட இரவு முழுவதும் தெம்பு சாப்பிடவே சாப்பிடாமல் அலைந்தான். தெம்பு வேணுமே, எனவே சாப்பிட்டான். குளித்து உடைமாற்றி வந்த சீராளன் மகனுடன் தானும் கிளம்ப, அப்பா சாப்பிடுங்க, ராத்திரி கூட நீங்களும் சாப்பிடவே இல்லை, இப்போ நாம் தெம்பா இருந்தால் தான் கயலை தேட முடியும் என்றான். இல்லப்பா, ஒரு இரவு முழுவதும் கயல் எங்கே என்ன கஷ்டப்பட்டாலோ தெரியலை என்றார். தெரியலப்பா, ஆனால் கயலுக்கு எதுவும் ஆகி இருக்காது, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு என்றான். நீங்கள் சாப்பிடுங்க, நான் இருக்கேன் என்று அப்பாவை வற்புறுத்தி சாப்பிட வைத்தான். அப்போதுதான் அந்த காவல் உயரதிகாரி சீராளனுக்கு ஃபோன் பண்ணினார். சீராளன் தான் எடுத்து பேசினார். ஹலோ சார், என் பொண்ணு என்று பதட்டமாக கேட்டார். சார், உங்கள் பொண்ணைத்தான் ஆதித்யா சாருக்கு கல்யாணம் பண்ணுறதா இருந்தீங்களா? எனக்கு தகவல் வந்தது. அப்படியெல்லாம் இல்லை சார், என் மனைவிக்குத்தான் அந்த எண்ணம். தன் அண்ணன் மகனை தன் அண்ணன் மகன் ஆதித்யாவிற்கு தன் தன் மகளைத்தான் கல்யாணம் பண்ணணும் என்ற ஆசை என்றார். ஓ, ஒருவேளை ஆதித்யா உங்கள் மகளை கல்யாணம் பண்ணாமல் வேறு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டதால் உங்கள் பொண்ணு எங்கேயாவது போயிட்டாங்களா? ஏன்னா எனக்கு கிளியராக தெரியணும், உங்கள் குடும்பத்தில் என்ன நடக்குது என்று தெரிந்தால்தான் நான் அந்த கோணத்தில் பார்க்க முடியும். இன்னைக்கு ஆதித்யா சாருக்கு கல்யாணம் முடிந்து விட்டது. நீங்கள் எல்லாரும் ஒரே குடும்பம். ஆனால் அவருக்கு கல்யாணம் ஆனது உங்களுக்கு தெரியலை. அது எப்படி? ஒருவேளை இது காதல் கல்யாணமா? ஆனால் உங்களோட நெருங்கிய உறவினர்கள் கல்யாணத்துக்கு போயிருக்காங்க. டிவியில் இன்னைக்கு ஹாட் டாபிக் இதுதான். பிஸ்னஸ்மேன் ஆதித்யாவின் திருமணம் என்பதுதான். எல்லா டிவி சேனல்களிலும் இதுதான் பத்து நிமிஷமாக ஓடுது. நீங்கள் பார்த்துருக்க மாட்டீர்கள் போல. போய் பாருங்க, உங்கள் மகள் எங்கே போயிட்டாங்க என்று உங்களுக்கும் தெரியலாம். குடும்ப பிரச்சனை, ஆதித்யா உங்கள் மகளை கல்யாணம் பண்ணிக்கலை, அந்த ஏமாற்றத்தில் எங்கேயாவது போயிருக்கலாம். நீங்கள் வீட்டில் கலந்து பேசிட்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க என்று அவர் ஃபோனை வைக்க, கதிரவா, டிவியை போடு, ஏசி சார் என்னென்னமோ சொல்கிறாரு என்று சீராளன் சொல்ல, அப்பா கயலுக்கு ஏதாவது ஆயிருச்சா என்று கதிரவன் கத்த, அந்த சத்தம் கேட்டு பாக்கியாவும் மேலே இருந்த ஆஷாவும் வந்தார்கள். டேய், கயலுக்கு ஒன்றும் இல்லடா, ஆதித்யாவுக்கு இன்னைக்கு க காலையில் கல்யாணம் ஆகிருச்சாம், டிவியில் நியூஸ் ஓடுதாம் என்றார். இதை கேட்டு என்னது என்று ஆஷாவும் பாக்கியாவும் அலற, கதிரவன் புகழ்பெற்ற செய்தி சேனலை போட்டான். அதில் ஃப்ளாஷ் நியூஸ் இதுதான். புகழ்பெற்ற பெரும் தொழில் அதிபரு அதிபரும் ஜமீன் வம்சத்து வாரிசுமான ஆதித்யா குரூப் ஆஃப் கம்பெனியின் இன்றைய சேர்மன் ஆதித்யா அவர்களின் திருமணம் எளிமையாக திருப்பதியில் நடந்து முடிந்துள்ளது. ஒரு சில முக்கிய உறவினர்கள் மட்டுமே அதில் கலந்து கொண்டார்கள். திருமண புகைப்படம் இன்னும் சற்று நேரத்தில் வெளியிடப்படும் என்று சொன்னார்கள். என்னடா கதிர், இப்படி ஒரு ஷாக் நியூஸ்? ஆதித்யா வெளிநாட்டில் தானே இருந்தான், எப்போ ஊர் திரும்பினான்? அவனோட பிஏவுக்கு ஃபோன் போடு என்றார் கதிரவன். ஃபோன் அடித்தான். அதுவரை அவர்கள் ஃபோனுக்காகத்தான் பிஏ காத்திருந்தான். சொல்லுங்க சார் என்று கேட்க, நீங்கள் தான் சொல்லணும், நியூஸில் ஆதி சாருக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னு வருது என்று கேட்க, ஆமாம் சார், இன்னைக்கு காலையில் தான் முடிந்தது, மற்ற விஷயங்கள் நீங்கள் சார்கிட்ட தான் கேட்கணும் என்றான். இதற்கு மேல் கேட்டாலும் பதில் வராது என்று தெரியும். எனவே ஃபோனை வைத்து விட்டான் கதிரவன். என்ன கதிர், நிஜமா? ஆமாப்பா, நிஜம்தான். வேற தகவல் எதுவாக இருந்தாலும் ஆதி சார்கிட்ட தான் நீங்கள் கேட்கணும்னு சொல்கிறான். நமக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லைன்னு தானே அவர் நம்மக்கிட்ட சொல்லலை, அப்புறம் நாம ஏன் கேட்கணும்? வாங்க, நாம கயலை தேட போகலாம் என்றான். என்னடா கதிர் இப்படி பேசுகிற? இந்த ஆதித்யா என் தலையில் கல்லை தூக்கி போட்டுட்டான்டா. என் மகளை ஏமாத்திட்டு வேற எவளையோ கட்டியிருக்கிறான்டா. இவன் நல்லா இருப்பானா, உருப்படுவானா என்று பாக்கியா சாபம் கொடுக்க, ஏய் பாக்கியா வாய மூடு, அவன் எப்பவாவது ஆஷாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி இருக்கானா? நீயா தான் ஊரில் எல்லார்கிட்டேயும் என் மகளைத்தான் ஆதித்யாவிற்கு கல்யாணம் பண்ண போறேன்னு சொன்ன. அவன் இதுவரை அப்படி சொன்னதே இல்லை. உன்னோட பேராசையால் என் மகள்தான் இப்போ அசிங்கப்பட்டு நிற்கிறா என்று எகிரினார் சீராளன். ஏன், என்ன தப்பு? நான் ஆசைப்பட்டதில் என்ன தப்பு? அவன் என் அண்ணன் மகன். சின்னஞ்சிறுசா இருக்கும்போது விட்டுட்டு என் அண்ணன் போய் சேர்ந்துட்டாரு. நான் தானே அவனையும் ஆராவையும் வளர்த்தேன். அவங்களுக்காகத்தானே உங்களை ரெண்டாந்தாரமாக கட்டிக்கிட்டேன். இல்லைன்னா என் அழகுக்கும் படிப்புக்கும் வசதிக்கும் மாப்பிள்ளை இல்லாமலா உங்களை கட்டிக்கிட்டேன்? அவங்களுக்காகத்தானே என் வாழ்க்கையையே தியாகம் செஞ்சேன். என் என் மகள் எதில் குறைஞ்சு போயிட்டா? அழகு இல்லையா, படிப்பு இல்லையா, வசதி இல்லையா? என் மகளுக்கு என்ன குறை? இப்படி ஏமாத்திட்டு போயிட்டானே என்று தலையில் அடித்து கொண்டு பாக்கியால பாக்கியா தன் அண்ணன் பிள்ளைகளுக்காகத்தான் உங்களை இரண்டாம் தாரமாக கட்டிக்கிட்டேன் என்று சொன்னதில் மனமுடிந்து போனார் சீராளன். நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணிக்காட்டி பரவாயில்லை, நான் உங்களை நினச்சிக்கிட்டே இப்படியே இருந்துருவேன்னு அன்னைக்கு காதல் சொன்னவள் இன்று இப்படி பேசுகிறாளே, எது உண்மை?
பொய்யான ஒரு வாழ்க்கையைத்தான் நான் இத்தனை வருடங்கள் வாழ்ந்தேனா என்று மனம் உடைந்து போனார். கதிரவனுக்கு சமீபத்தில் அம்மா மேல் கோபம் வருத்தம் இருந்தாலும் அவர் கண்கலங்கி அழுகும்போது அவனால் தாங்க முடியலை. ஓடி வந்து அணைத்து கொண்டு ஆறுதல் கூறினான். ஆதித்யா போனால் என்னம்மா, என் தங்கைக்கு ஆயிரம் பேர் கியூவில் நிற்பாங்க. நீங்கள் ஏன் இதுக்கு இவ்வளவு கவலைப்படுறீங்க? நீங்கள் சொன்ன மாதிரி ஆஷாவுக்கு எல்லா தகுதியும் இருக்கு. கண்டிப்பாக நல்ல மாப்பிள்ளையா பார்க்கலாம். எவ்வளவு நல்ல மாப்பிள்ளையா இருந்தாலும் பணம் இருக்கலாம், வசதி இருக்கலாம், ஆனால் ஜமீன் வம்சம் வாரிசு என்ற கௌரவம் அந்தஸ்து அது வெறும் பணத்தால் வருவது இல்லை என்று பாக்கியா வருத்தமாக சொல்ல, இப்பவும் இவங்களுக்கு இந்த ஜமீன் வம்சமும் கௌரவமும் தான் பெருசாக தெரியுது. மகளின் வாழ்க்கை நல்லா இருக்கணும் என்று இவங்க நினைக்கலையே என்று வருத்தப்பட்ட கதிரவனுக்கு இவங்க வளர்ந்த இவங்க வளர்த்த பெண் ஆரா, அவள் எப்படி நான் தான் வேண்டும் என்று இத்தனை வருஷமா காத்திருக்கா? என்கிட்ட என்ன இருக்கு? நான் இந்த வீட்டிற்கு அடைக்கலமா வந்தவன். அவள் அண்ணன் அவன் உனக் அவள் அண்ணன் உனக்கு அவன் வேண்டாம்னு சொல்லியும் பணம் அந்தஸ்து எதுவும் இல்லாத எனக்காக காத்திருக்கிறாள். இப்போது அவள் காதில் அவனுக்கு அவள் காதல் அவனுக்கு பன்மடங்கு பெரிதாக தெரிந்தது. இதுவரை ஆதித்யாவின் திருமணத்தை பற்றி கேட்டது முதல் திக்பிரமை பிடித்து அமர்ந்து இருந்த ஆஷா திடீரென அம்மா கருப்பி கருப்பி என்று டிவியை பார்த்து கொண்டு அலற, அவள் கருப்பி என்று யாரை சொல்லுவாள் என்று அறிந்ததால் மூவருமே அந்த பெரிய மெகாசைஸ் டிவியை பார்க்க அங்கே ஆதித்யாவும் கயல்விழியும் மணமக்களாக சிரித்து கொண்டு இருந்தார்கள். அந்த போட்டோவை கண்ட அதிர்ச்சியில் அப்படியே சில நொடிகள் அவர்கள் அதிர்ந்து உறைந்துதான் போனார்கள். ஐயோ அம்மா, இருந்திருந்து நான் அந்த கருப்பி கிட்ட போய் தோத்து போயிட்டேமா. கடவுளே, இந்த அத்தான் ஏன் இப்படி பண்ணினார்? நான் நான் அன்னைக்கே சொன்னேன் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸாக பழகுறாங்க என்று, நீ தான் கண்டுக்கலைமா. இப்போ பாரு அத்தானை அவள் கொத்திக்கிட்டு போயிட்டா என்று ஆஷா தேம்பி அழுக, உண்மையில் சீராளன் கதிரவனுக்கு ஆஷாவை நினைத்துத்தான் வருத்தம். இவள்தான் கயலை கண்டாலே ஆகாது என்பாள். இவளுக்கு எந்த விதத்திலும் கயல் இணை இல்லை என்ற கர்வம் கொண்டவள். இப்ப இவள் ஆசைப்பட்ட இவள் ஆசைப்பட்ட இவளுக்கு பிடித்த இவளுக்கு உரிமையான அத்தானை அவள் திருமணம் செய்து கொண்டது இவளுக்கு இவளுக்கு எவ்வளவு மன வருத்தத்தை கொடுக்கும், அதிர்ச்சியாக இருக்கும் என்று புரிந்து கொண்டார்கள். டிவி திரையில் கயலை பார்த்த நொடி ஆண்கள் இருவருக்கும் அப்பாடி கயல் கிடைச்சிட்டா என்ற சந்தோஷம்தான் முதலில் வந்தது. பிறகுதான் அவள் ஆதித்யாவை திருமணம் செய்து கொண்டாள் என்பதே அவர்கள் மண்டையில் உரைத்தது. அதன் பிறகுதான் ஆஷாவை பற்றி நினைத்து வருத்தப்பட்டார்கள். ஆதித்யா முகம் கொள்ளா புன்னகையுடன் கயல்விழி தோளில் கைபோட்டு நின்றான். இன்னொரு போட்டோவில் அவர்கள் இருவரும் மாலை மாற்றிக் கொண்டார்கள். கயல்விழியின் கழுத்தில் கிடந்த தாலி செயினை பார்த்தபோது பாக்கியாவிற்கு வயிறு எரிந்தது. இது அவர்கள் வம்சத்து வைரத்தாலி. ஆதித்யாவின் ஆதித்யாவின் அம்மா வழியில் வந்த தாலி. அது பல கோடி மதிப்புள்ள வைர முகப்பு வைத்த வைரத்தாலி. கடைசியாக விபத்தின் போது போலீசார் எடுத்து பாக்கியாவிடம் ஒப்படைத்தது. அவளோட திருமணத்தின் போது கூட அந்த தாலியை அவள் போட்டுக்க முடியாது என்பதால் தான் வைத்து விட்டாள். மகள் பிறந்த பிறகு இந்த தாலி என் மகளுக்கு உரியது என்றுதான் பத்திரப்படுத்தி இருந்தார். ஆனால் வெளிநாட்டில் இருந்து வந்த பின் ஆதித்யா என் அம்மாவின் தாலியை என்கிட்ட கொடுங்க என்று கேட்டு வாங்கி வைத்து கொண்டான்.